ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாலடியார். இந்த நாலடியார் பாடலை பாடினவங்க யாருங்கன்னா சமண முனிவர். நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கனியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பென்னாம் சேய்தானும் சென்று கொளல் வேண்டும் செய் விளைக்கும் வாய்க்கால் அனையர் தொடர்பு. சமண முனிவர். இந்த பாடலோட பொருள் என்னதுன்னு பார்ப்போமா? நாயின் கால் விரல்கள் நெருங்கி இருக்கும், அதனைப் போல சிலர் நம்மோடு நெருக்கமாக இருப்பார்கள். ஆனால் அவர்கள் ஈயின் கால் அளவுக்கு கூட நமக்கு உதவ மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்கள் நட்பால் நமக்கு என்ன பயன்? வா வாய்க்கால் தொலைவில் உள்ள நீரை கொண்டு வரும், அந்நீரை வயலுக்கு பாய்ச்சி விளைவு விளைய உதவும் வாய்க்காலை போல உதவும் மனிதர்கள் இருக்கிறார்கள். எவ்வளவு தொலைவில் தொலைவில் இருந்தாலும் அவர்கள் நட்பை நாம் தேடிக்கொள்ளுதல் வேண்டும். சொல் பொருள்: நாய்க்கால் நாயின் கால், ஈக்கால் ஈயின் கால், அனையர் நெருங்கியிருப்பவர், என்னாம் என்ன பயன், சேய்மை தொலைவு, செய் வயல், அனையர் போன்றோர். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று நாலடியார். இந்நூல் நானூறு பாடல்களை கொண்டது. நாலடி நானூறு எனும் சிறப்பு பெயரும் இதற்கு உண்டு. இந்நூல் சமண முனிவர் பலரால் பாடிய பாடல்களின் தொகுப்பு. பதினெண் கீழ்கணக்கு விளக்கம். சங்க நூல்கள் எனப்படுபவை பத்து பாட்டும் எட்டு தொகையும். பத்து பாட்டில் பத்து நூல்களும் எட்டு தொகையில் எட்டு நூல்களுமாக மொத்தம் பதினெட்டு நூல்கள். இவற்றை மேல்கணக்கு நூல்கள் என கூறுவர். சங்க நூல்களுக்கு பின் தோன்றிய நூல்களின் தொகுப்பு பதினெண் கீழ்கணக்கு என வழங்கப்படுகிறது. இத்தொகுப்பிலும் பதினெட்டு நூல்கள் உள்ளன. பதினெண் என்றால் பதினெட்டு என்பது பொருள். இந்நூல்களை கீழ்கணக்கு நூல்கள் எனவும் கூறுவர். பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் பெரும்பாலானவை அறநூல்களே. Thank you.